பாத்தியாத்த, சேலை, மாலை, இது தாலி எல்லாமே வாங்கியிருக்கானுவ. இவங்க நல்லா பிளான் பண்ணி தான் இருந்திருக்கிறானுவ. என்னால் தடுக்க முடியாமல் போகுதே. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டியாச்சு. மற்ற இடமா இருந்தால் ஒரு வழி பண்ணி பார்த்துருவேன். போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுக்கிட்டு என்னால் ஒன்றுமே பேச முடியலையே. எடி, இங்கே நிற்கிறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. வாரியா கொஞ்சம் வெளியில் போய் நிற்போம். வெளியில் என்னத்தை போய் நிற்கிறது? வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம். அதை தாண்டி நானும் சொல்கிறேன், இந்த கன்றாவையெல்லாம் பார்த்துட்டு எங்களால் நம்மளால நின்றுட்டு இருக்க முடியாது. வா நம்ம வீட்டுக்கு போவோம். ஆமாத்த வாங்க. கிருஷ்ணா,
ஆ நீ
நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், நானும் அத்தையும்.
ஏன் நீ கௌதம் தாலி கட்ட போறான், எதுக்கு வீட்டுக்கு போறேன்னு சொல்றியா?
ஷோ, அதெல்லாம் பார்க்கறதுல நாங்கெல்லாம் இல்லை சரியா? பிடிக்காத கல்யாணம் ஒன்று நடக்குது. அதுவும் என் பிள்ளைக்கு நான் எப்படி எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் பொண்ணு பார்க்கணும்னு கனவு கண்டு வச்சுருந்தேன். அது எதுவுமே நடக்காத போது இந்த இடத்துல நான் போய் நிற்கலாமாம்? கிருஷ்ணா, நான் வீட்டுக்கு போகிறேன்.
நீ பாவம், அவன் ஒத்த ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கிய, அவன் கல்யாணம் பண்றதை நீங்க இருந்து பார்த்தா தானே அவனுக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும். நீங்க என்னடான்னா அப்படி வீட்டுக்கு போறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கே இது நல்லா இருக்கா? நீ கொஞ்ச நேரம் இருந்து அவன் தாலி கட்டினதும் அவனை ஆசீர்வாதம் பண்ணிட்டு நீங்க அப்புறம் வீட்டுக்கு கிளம்புங்க.
என்ன கிருஷ்ணா விளையாடுறியா? ஆசீர்வாதம் பண்ணணுமா இதில் வேற? நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் பொறுமை கிடையாது கிருஷ்ணா. ஆசீர்வாதம் பண்ணலாம் என்னாலலாம் முடியாது. நான் கிளம்பணும். கிளம்புறேன் கிருஷ்ணா.
மா, அண்ணி தான் புரியாம பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க எடுத்து சொல்ல மாட்டீங்களா அவங்களுக்கு? நீங்க மூத்தவங்கன்னு இருந்து அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்றது இல்லையா? நில்லுங்கம்மா.
ஏலே, யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? போடா அங்கிட்டு. இப்போதான் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, ஆசீர்வாதம்.
இப்படி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னா என்ன இதெல்லாம்?
எங்களுக்கு பிடிக்கல கிருஷ்ணா அங்கே நிற்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட. அதுக்காக தான் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் சரியா? சும்மா நொண நொணங்காத. நான் தான் சொல்லிட்டு போகலான்னு உன்னை கூப்பிட்டா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்க. நாங்கள் போகிறோம்.
சரி, அதுக்கு மேல உங்க விருப்பம், என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. கிருஷ்ணா, எங்க போகுது ரெண்டும்? வேற எங்கேனே, இங்கே நிக்கிறதுக்கு பிடிக்கலையா, அவன் தாலி கட்டுறதை பாக்குறதுக்கு பிடிக்கலையா, அதனால நாங்க இங்கனெல்லாம் நிக்க முடியாது வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு ரெண்டும் போறாங்க. எவ்வளவு துமுறு இருக்கணும் இந்த முல்லைக்கு. பாத்தியா கிருஷ்ணா, கொஞ்சம் கூட நம்ம பையன்னு நினைக்கவே மாட்டேங்கிறா பாத்தியா? எவ்வளவாவது எவ்வளவாவது இப்படியெல்லாம் பண்ணுவாளா? சரி, அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை தானே கிடைக்க போகுது, ஏதோ அவன் நிம்மதியா இருந்தா சரின்னு நினைக்கிறாளா பாரு முல்ல. வர்ற கோபத்துக்கு என்ன பண்ணு எந்த இடமும் பார்க்காம வெளுத்தனு போலதான் வருது. சரி சரி, என்ன பண்ணி தொலைகிறது? அவெல்லாம் இந்த இடத்துல இருந்து அவன் தாலி கட்டுறதை பார்த்தா பாவம் தான் சேரும். அவ போறதே நல்லது கிருஷ்ணா. சரி விடுங்கண்ணே, கோவப்படாதியே. அவங்க தான் நிக்க மாட்டேன்னு சொல்லும்போது நம்ம புடிவாதம்லாம் படுத்திட்டு இருக்க முடியாது இந்த இடத்துல நின்றுக்கிட்டு. போனா போகட்டும் விடுங்க, நீங்க ஆக வேண்டியதை பார்க்க பாருங்க. ஆமா கிருஷ்ணா, பாவம் அந்த பிள்ளை என்ன அழு அழுகுறான். என்னைக்காவது நம்ம இவனை அழுக விட்டுருப்போமா கிருஷ்ணா? இப்படி அழுகுறான்னு கொஞ்சம் கூட மனசு இறங்க மாட்டேங்குது இவளுக்கெல்லாம். என்னத்த சொல்ல. சரி சரி வீடு. அப்பா, அப்பத்தாவும் அம்மாவும் ஏன் இப்ப போனாங்க? ஏய், போனா போட்டுண்டா, அதை பத்திலாம் நீ கவலையே படாத. விருப்பம் இல்லையா விருப்பம். என்னப்பா கொஞ்சம் கூட அவங்க மனசாட்சியே இல்லையா? எவ்வளவு தூரம் நானும் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்பா அப்படியெல்லாம் பண்றாங்க? இங்க பாரு கௌதம், நீ எதுக்குடா அழுதுகிட்டே இருக்க? சின்ன பையத்தனமா உன்னைய பார்க்க பார்க்க எனக்கும் அழுகையா வருது. அழுகாம இருங்க ரெண்டு பேரும் முதல்ல. ஆமா, அந்த தம்பி சொல்ற மாதிரி அழுகாம இருப்பா. நீ என்னப்பா நீ சும்மா நை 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 அழுதுகிட்டு. இந்தம்மா அந்த பையன்கிட்ட சொல்லி அழுகாம இருங்க ரெண்டு பேரும். இல்ல சார், அம்மா வந்துட்டு இப்படி போறாங்க, அப்பதான் வந்துட்டு இப்படி போறாங்க. அன்புவோட அம்மாவும் கோச்சிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் ஒத்துக்குவாங்கன்னு தான் சார் நாங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுக்கே காரணம். எல்லாரும் வந்து வந்துட்டு இப்படி ஒரு மனசுல ஒரு இதே இல்லாம பாசம் இல்லாம நல்லா இருக்கட்டும் நினைக்கவும் இல்லாம இப்படி போறாங்களே சார். அதை நினைச்சாதான் சார் ரொம்ப கஷ்டமும் கவலையுமா இருக்கு. இடு தம்பி, எங்க போக போறாக உங்களை விட்டுட்டு? நாலு நாள் அப்படித்தான் அழுவாக. ஒரு ஒரு வருஷம் பேசாம இருப்பாக, ஒரு ஆறு மாசம் பேசாம இருப்பாக. அப்புறம்லாம் தன்னால பாசம் வந்துருமியா. இதை நினைச்சா எத்தனையோ பேருக்கு இப்படி நடந்திருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு இருக்க நீ.
ஆமா தம்பி, கவலைப்படாதப்பா. அதெல்லாம் ஒரு குழந்தைன்னு வந்துட்டா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? பிள்ளைய பார்த்துட்டா தன்னால வந்துட போறாங்க.
ம் சரிங்க மேடம்.
எங்க அந்த பையன்? மாலை வாங்க போன பையனை ஆளையே காணும்.
வருவேன் வருவேன். உனக்கு என்ன போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி உனக்கு மாலை கடை வச்சிருக்காக, பூக்கடை. அங்கே போயிட்டு தானே வாங்கிட்டு வரணும். போயிட்டு தான் வாங்கிட்டு தான் வர முடியும். வருவேன் வருவேன். என்னடா காசெல்லாம் இருந்துச்சா உன்கிட்ட? ஆ இருந்துச்சுப்பா, ஒரு இருபதாயிரத்திட்ட கொண்டுட்டு வந்தேன். கையில இருந்துச்சு. அந்த காசு தான் இப்போ செலவு பண்ணதுக்கு. மிச்சத்துக்கு மீதிக்கெல்லாம் சாப்பாடு செலவு இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரெண்டு பார்த்துக்கிட்டியான். ஏயா அப்படி அங்கே எங்கேயும் அலைஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க? விடுங்கப்பா, என்ன பண்றது. சார் வந்துட்டே சார், இந்தாங்க சார். ஆ வந்துட்டியாப்பா. தம்பி அழுகாம இருப்பா, அழுகாம சிரிச்சுட்டு இருப்பா. அந்த பொண்ணையும் அழுகாம இருக்க சொல்லு. அன்பு அழுகாதம்மா.
நீயும் அழுகாத கௌதம்.
சரி சரி, நானும் அழுகல, நீயும் தயவு செஞ்சு அழுகாத.
ம் சரி கௌதம்.
அன்பு தயவு செஞ்சு அழுகாத.
ம்.
தம்பி இந்தப்பா, இந்த மாலையை அந்த பொண்ணுகிட்ட கொடு. ஆ கொடுங்க சார். ஆ இந்தப்பா, இந்த மாலையை நீ பிடி. சரியா? இப்போ என்ன பண்றேன்னா, நீ உன்னோட மாலையை அந்த பொண்ணுக்கு போட்டு விடு. அந்த பொண்ணு, ஏமா நீ இந்த மாலையை இந்த பையனுக்கு மாட்டி விடு. ஆ சரிங்க சார். இந்தா அன்பு. ஆ சரியா, மாலையை மாட்டியாச்சா? தம்பி கொடுப்பா அந்த தாலியை. மாப்பிள்ளையோட அப்பா நீங்க கையில கொடுத்து கட்ட சொல்றீங்களா? பரவாயில்லைங்க சார், இருக்கட்டும், நீங்களே கொடுங்க. அட வாங்க சார் வாங்க, நீங்க உங்க கையால கொடுங்க, உங்க பையன் கட்டட்டும். இதுல என்ன இருக்கு, வாங்க. இல்ல சார் இருக்கட்டும், நீங்களே கொடுங்க, அவன் கட்டட்டும். அப்படியா, சரி நீங்க வாங்க சார். அப்பா வாங்கப்பா. ம் சரியா, அந்த வாரேன். வாங்கப்பா. ஆ வர்றேயா. என் பிள்ளை கல்யாணம் எப்படி எப்படியோ நடக்கணும்னு நினைச்சேன். இப்படிதான் போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கணுன்ற நிலைமை வந்திருக்கு. யாரால மாற்ற முடியும் சொல்லு? யாராலையும் மாற்ற முடியாது. இப்படிதான் கல்யாணம் நடக்கணும்னு ஒன்று இருந்துச்சுன்னா அப்படிதான் நடக்கும்.
சரி சரி சரியா, அப்பா அப்படியெல்லாம் சொல்றேனே நீ எதுவும் நினைக்காத. சந்தோஷமா அந்த பிள்ளைக்கு தாலியை கட்டியா. இந்த புடி. பா விடுங்கப்பா, உங்க பையன் எப்பவும் நான் சந்தோஷமா தான்ப்பா இருப்பேன். வீட்டில் நடந்தா என்ன, கோவிலில் நடந்தா என்ன, போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்தா என்னப்பா, எல்லாம் ஒன்று தானே. எனக்கு பிடிச்ச பொண்ணை தானேப்பா நான் கல்யாணம் பண்ணுறேன். அதனால நான் எப்பவும் சந்தோஷமா தான்ப்பா இருப்பேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிங்கப்பா, கொடுங்க. சரியா, இந்தா. நானும் அம்மாவும் நின்று இதை எடுத்து கொடுத்துருந்தா இன்னும் எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். உன் அம்மா இப்படி வேற போயிட்டா, அதுதான் நினைச்சாலும் கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது விடு. இப்படி இப்படி நடக்கணும்னு இருந்தா அப்படி அப்படி தானேயா நடக்கும். ம் சரிங்கப்பா, கொடுங்க. தம்பி வாங்கி கட்டுப்பா அந்த பொண்ணுக்கு. ஏம்மா கொஞ்சம் சிரிச்ச மூஞ்சியோட தாம்மா இருமா.
இருக்கட்டும் சார்.
ம் கொடுங்கப்பா.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்ல அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயிலே சரசங்கள் பயிலே மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசமொரு கோடி சஞ்சம் வீணை பாடுமே தோடி சந்தோஷ சாம்ராஜ்யமே.
சார் உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வேனே தெரில. எங்கடா போறது என்னடா பண்றதுங்கிற சூழ்நிலை இருக்கும்போது உங்களை தேடி வந்தோம். நல்லபடியா எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டீங்க. ரொம்பவே உங்களுக்கு நன்றி சார். பரவாயில்லப்பா, இருக்கட்டும். நீங்க நல்லா இருந்தா அது போதும் எனக்கு. நானும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். சரி சரி இருக்கட்டும். பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, அதுவே போதும். பரவாயில்லையா, நீ நல்ல ஃப்ரெண்டாக இருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்த பத்தியா. இப்படிதான் என் வாழ்க்கைக்கு ஒரு ஃப்ரெண்டு வேணும். கண்டிப்பாக நமக்கு துணைக்கு ஒரு ஃப்ரெண்டு வேணும். எந்த நேரத்துலையும் நம்ம கூடவே நிற்கணும். அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு தான் நீயும் பிடிச்சிருக்க. ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்கியான். ஆமாம் சார், என் ஃப்ரெண்டு எப்போவுமே என்னோட பக்கம் தான் இருப்பான். எனக்கு எல்லா விஷயத்துலையுமே ஹெல்ப் பண்ணுவான் சார். ம் இப்படிதான் ரெண்டு பேரும் லாஸ்ட் வரைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும். சரியா, வா கிளம்புவோம். அம்மாட்ட எப்படிப்பா போய் நிற்கிறது? ஏன்டா அப்படி கேட்குற? அம்மாட்ட எப்படி போய் நிற்கிறதுனா புரியல எனக்கு. இல்லப்பா, அம்மா வேற எங்க மேல கோவமா இருக்கு. நான் இப்ப எப்படிப்பா வீட்டுக்கு வர்றது, அதை தான் கேக்குறேன். இந்த தம்பி, உன் வீட்டுக்கு போறதுக்கு நீ ஏப்பா கவலைப்பட்டுட்டு இருக்க? நேரா நீ போயிட்டே இரு. அதானே அந்த சார் சொல்ற மாதிரி உன்னோட வீட்டுக்கு நீ போக போற, அதுக்கேண்டா நீ இப்படி புலம்பு புலம்புன்னு புலம்புற? விட்றா பாத்துக்கலாம், அப்பா இருக்கேல்ல. உனக்காக கட்டின வீடு தாண்டா அது. நான் இருக்க வீடு உனக்கு தானடா சொந்தம். நீ எதுக்கு இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு வேதனைப்படுற? நீ வா, அது உன் வீடு, எங்களுக்கு கூட உரிமை கிடையாது, உனக்கு தான் அது உரிமை. நீ வாட்டுக்கு அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு அங்கே வா, நீ உன் வாட்டுக்கு இரு. உங்க அம்மா உனக்கு சோறு போட முடியாதுன்னு சொல்றாளா, நீ அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியாக சமைச்சு சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படிப்பா நான் தனியாக சமைச்சு சாப்பிட முடியும்? அவ்வளோ கஷ்டமா இருக்கும்லப்பா.
உங்க அம்மா ஒரு வேளை பிரச்சனை பண்ணா மட்டும் தான் சொல்றேன். அப்படி பிரச்சனை பண்ணலைன்னா உன் பொண்டாட்டி சமைக்க சொல்லி நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இரு. அந்த பிள்ளை சமைச்சிச்சுன்னா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோம். உன் அம்மா சாப்பிட்றா இல்லை சாப்பிடாட்டி கிடக்குறா, இல்லைன்னா அவளா தனியாக ஆக்கி சமைச்சிட்டு போட்டோம். சரியா? அவ கோவக்காரி தான், எப்பவும் இப்படித்தான் வம்பு பண்ணிட்டு இருப்பா. நீ வீட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பா, அது தெரிஞ்ச விஷயம்தான். அதெல்லாம் நீ காதுலயே வாங்கிக்காதப்பா. ம் சரிப்பா, இப்போ நம்ம வீட்டுக்கே வரவா? என்னடா இப்படி கேட்குற? நம்ம வீட்டுக்கு வராம அப்புறம் எங்கடா போவ? பயமா இருக்குப்பா வாரதுக்கு. கௌதம், அங்க போகல அப்படின்னா இங்க வாயா, நம்ம வீட்டுல இருப்போம். ஐயோ சித்தப்பா, அப்பதான் அதை விட ரொம்ப மோசம் பண்ணும் சித்தப்பா. எனக்கு அங்க வர்றதுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. வேண்டாம் வேண்டாம். என்னடா இப்படி சொன்னாலும் சொல்ற, அப்படி சொன்னாலும் சொல்ற. பரவாயில்ல சித்தப்பா, நான் எங்க வீட்டுக்கே போறேன். எங்கப்பா அங்கேயே வரவா? டேய், உன்னை அங்கதான் வாடா வாடான்னு இருக்கேன், திரும்பி திரும்பி அங்கேயே வரவாப்பா அங்கேயே வரவாப்பான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. வாரத்துக்கு பயமா இருக்குப்பா, அதுக்கு தான். இதுக்கெல்லாம் நீ ஏன்டா பயந்துகிட்டு இருக்க? வாயா கௌதம் போவோம். ஆ சரிங்கப்பா. தம்பி கூட்டிட்டு வாடா. எனக்கு வேற ஊரை பக்கம் வேற பயமா இருக்கு பெரியப்பா. எல்லாரும் என்னைய தானே திட்டுவானுவ, இவன் தான் கூட்டி கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சான்னு. அதுக்கு வேற எனக்கு பக்க பக்கன்னு இருக்கு பெரியப்பா. எங்க அம்மா வேற திட்டுதா என்னன்னு தெரியல. அதெல்லாம் யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ வாயா உன் வாட்டுக்கு. இல்ல பெரியப்பா, ஏற்கனவே என்னைத்தான் பேசிட்டு இருப்பானுங்க போல. ஊர்ல இருந்து போன் வந்துச்சு. டேய் உன்னைத்தான் சொல்றாங்கடா எல்லாரும், அப்படியாடா அப்படின்னு கேக்குறானுவ. எனக்கே பக்க பக்கன்னு தான் இருக்கு. சரி சரி பார்க்கலாம், நான் முறுக்கு வராம அப்புறம் எங்க பெரியப்பா போறது? சரி பெரியப்பா, நான் கூட்டிட்டு வரேன், நீங்க முன்னாடி போங்க. சரிங்க சார், நாங்க அப்ப கிளம்புறோம். ஆ சரிங்க சார், பிள்ளைகளை பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க, இனிமேலும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதியா. ஐயோ நீங்க வேற சார், நான் எதுக்கு பிரச்சனை பண்ண போறேன்? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் சார் என்னோட பிள்ளைகளுக்கு. நீங்க ஒன்றும் பண்ண மாட்டீங்க, உங்க ஒய்ஃபை பாத்துக்கிறீங்கன்னு அவ்வளவுதான் சார். ரொம்ப நன்றி சார். பரவாயில்ல தம்பி, நீ சத்தியம் பண்ண மாதிரி அந்த பிள்ளைய கடைசி வரைக்கும் வச்சு வாழு, அது போதும். நன்றி எல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் என் உயிர் இருக்க வரைக்கும் அன்புவை நான் விடவே மாட்டேன் சார். பத்திரமா பார்த்துக்குவேன், எந்த ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ண மாட்டேன். ஆ இப்போ சொன்ன பத்தியா, அது நல்ல வார்த்தை. அதே மாதிரி அந்த பிள்ளைய கடைசி வரைக்கும் பார்த்துக்க. சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.